திண்படை வயவர் பிணம்படு செங்களம் அதனிடை முன் சிலர் புண்படு வழி சொரியும் குடர் பொங்கிய கழுகு பருந்தொடு கொண்டு எழு பொழுதினும் முன் செயல் குன்றுதல் இலர் தலை நின்றவர் விண்படர் கொடிவிடு பண்பில் விஞ்சையர் குமரரை வென்றனர். இந்த காட்சி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், இப்போ வயிற்று பகுதி அறுபட்டு அந்த குடல் பம்பி கொண்டு இருந்து பாருங்க, அப்படியே மேலேருந்து ஒரு கழுகு வந்துச்சு, அப்படியே அந்த குடலை அப்படி கவ்வி தூக்கிட்டு போச்சு, அப்படியே போகுது, அது மேலே போகுது, பறந்துட்டு போகுது. இங்கே எப்படி இருக்குதுன்னு கேட்டால், இந்த வீரன் கையில் சண்டை போட்டு இருந்திருப்பான்ல இப்படி இப்படின்னு, அந்த கை அந்த உடம்பு அடங்குவது கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் வயிறு கிழிக்கப்பட்டு அந்த குடல் அப்படியே மேலே போகுது, கழுகு தூக்கிட்டு போகுது, கழுகும் பருந்தும் தூக்கிட்டு போகுது. இது எப்படி இவன் கையை ஆட்டுவது எப்படி இருக்குன்னு கேட்டால், இந்த பட்டம் விடுவது போல் இருக்குதான். எப்படி மாடியில் நின்றுக்கிட்டு அப்படியே கைத்தை அப்படி ஆட்டுனா அந்த பட்டம் அப்படியே போகும் பாருங்க, அது மாதிரி கழுகு பறப்பது பட்டம் போலவும் இந்த குடல் நம்முடைய அப்படியே இங்கே நூல் போலவும் இருக்குதா. ஏன் இந்த குடல் அவ்வளவு நீளமானதுங்க? மருத்துவத்துறையில் கேட்டு பாருங்க, நம்முடைய வயிற்று இருக்கிற குடல் இங்கே ஆரம்பித்து கழிவு பகுதி வரைக்கும் போகுது. உணவு குழல் நீட்டினீங்கன்னா எத்தனை கிலோமீட்டர் நீளுன்னு கேளுங்க, மருத்துவர்கிட்ட கேளுங்க. குறிப்பாக குடல் மருத்துவர்கிட்ட கேட்டிங்கன்னா அதை இழுத்தீங்கன்னா எவ்வளோ நீளம் நீளும் அப்படின்னு பாருங்கள், எத்தனை கிலோமீட்டர் நீளம்னு கேளு. ஏன்னா இதெல்லாம் இன்னைக்கு நாம் பார்க்குறோம், அன்னைக்கு இதெல்லாம் பாடியிருக்கிற சேர்க்கிற எவ்வளோ நீளம் பருகு பறந்து போகுதுன்னா எவ்வளோ உயரப்போகும், அவ்வளோ உயரத்துக்கு இந்த குடல் நீண்டு போகுங்க. அதை சொல்கிறார். எனவே சின்படை வயவர் பிணம்படு செங்களம் அதனிடை, அந்த போர்க்களத்தில் முன் சிலர் அப்படி சண்டை போட்டு கொண்டு இருந்தவன் புண்படு வழி சொரியும் குடர், வயிற்றை கிழிச்சிட்டு குடல் வெளியே வந்துருச்சு. அதை பார்த்த பொங்கிய கழுகு பருந்து ரெண்டும் என்ன பண்ணுச்சு, கொண்டு எழு பொழுதினும் அதை அப்படி கவ்வி தூக்கிட்டு போகுது. அப்படி போகும்போது இவன் முன்ன செஞ்சிட்டு இருந்தான் பாருங்க, கையை ஆட்டி வேல் வால் கொண்டு இப்படி ஆட்டிக்கிட்டு இருந்தான் பாருங்க, சண்டை போடுறதுக்கு. அப்படி ஆட்டிக்கிட்டு இருப்பது எப்படி இருக்குது, அப்படியே அந்த நூலை போட்டு அந்த கழுகு பறக்கிறதுக்கு பட்டம் பறப்பது போல. அதான் முன் செயல் குன்றுதல் இல்லை, முன்ன என்ன செஞ்சானோ அது விட்டு போகலை, இப்பவும் தொடர்கிறது. அதனால எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், தலை நின்றவர் விண்படர் கொடி விடு பண்பில், வானவர்கள் பட்டம் விடுவதில் வல்லவர்களா, விஞ்சையரை வென்றனர்னர். பாருங்க, விஞ்சையர் குமரரை வென்றனர். அவங்க பருகு எவ்வளோ பட்டம், அந்த விட நம்ம பட்டம் எவ்வளோ வேகமாக பறக்குது பாரியா அப்படின்னு அவங்களை வென்று இருக்கிறதா இந்த போர்க்களம்.